ம்.
டேய், என்னடா சாப்பிட்ற? கொய்யாப்பழமா? டேய், குடுடா, கொய்யாப்பழத்தை குடுடா, குடுடா, எனக்கு வேணும். நான் சாப்பிட்ட கொய்யாப்பழம் எனக்கு பத்தல, குடுடா. இது என்ன வச்சிருக்க அந்த கையில? காமி. ஒன்றும் இல்லையா? அந்த கையில இருக்குல்ல, இல்லையா? டேய், எனக்கு கொய்யாப்பழம் வேணும்டா, குடுடா. நீ குடுக்கலைன்னு உன் டவுசர் கடிச்சு வச்சிருவேன். இந்த வச்சிருக்கீல கொய்யாப்பழம், குடுடா, எனக்கு வேணும்டா, குடுடா. டேய், நீயே சாப்பிட்டேன்னா உனக்கு வயித்தால போகும்டா, குடுடா, எனக்கு வேணும்டா, குடுடா. குடுக்கலையா உன்னை முட்டி கீழே தள்ளி விடவா? தர மாட்டேங்கிறா, இன்னைக்கு உன்னை முட்டணும். குடுடா, குடுடா.
குடுடா.
நீ குடுக்கறியா இல்லை உன்னை முட்டி கீழே தள்ளவா?
குடுத்துரு பேசாம.
குடுடா, எனக்கு கொய்யாப்பழம் வேணும்டா, குடுடா. ஐ, கொய்யாப்பழம் குடுடா, குடுடா, குடுடா. இல்லைன்னா உன் கையை கடிச்சு வச்சிருவேன். குடுக்கறியா? உன் கையை கடிச்சு வைக்கட்டுமா? கடிச்சு வச்சிருவேன்டா. வெஜிடேரியன் நினைக்காத, நான் கடிச்சிருவேன் உன்னை. வெஜிடேரியன்லேருந்து நான் வெஜிடேரியனை மாத்தாதடா. ஏய் அண்ணா, குடுடா. இப்படி ஏமாத்தாதடா, குடுடா. ஏய், கொய்யாப்பழம் எனக்கு வேணும், குடுடா. ஏமாத்தாதடா, குடுடா.
ஏய், குடுடா.
குடுக்கலைன்னா கடிச்சு வச்சிருவேன்டா, குடுடா, ப்ளீஸ்டா. டேய் டேய், குடுடா. தரவே மாட்டேங்கிறியா? நீ குடுடா. ஐ, சூப்பர், வாவ், கொய்யாப்பழம் டேஸ்டா இருக்கு. மம் மம் மம். இந்த கொய்யாப்பழம் மட்டும் ஏன் இவ்வளோ டேஸ்டா இருக்குன்னே தெரியலையே. Super taste, super taste. வேற எதுவும் வச்சிருக்கியாடா கையில? எங்க காமி. அந்த கையில எதுவும் வச்சிருக்கியா? இன்னும் கொய்யாப்பழ வாசனை வருதேடா. எங்க காமி. இது என்ன கத்தியா? அது வேணாம். இந்த கையை காமி. இன்னும் கொய்யாப்பழ வாசனை எனக்கு வருதேடா. வேற எங்கேயும் ஒளிச்சு வச்சிருக்கியாடா? காமிடா, ஒழுக்கமா காமிச்சிடு. குடுடா எனக்கு. இன்னும் கொய்யாப்பழ வாசனை வருதே. எங்க எந்திரிடா டேய். எங்கிட்ட ஒளிச்சு வச்சிருக்கியாடா? காமிடா. எனக்கு இன்னும் கொய்யாப்பழம் வேணும், பறிச்சு கொடுடா. ஏய், கொய்யாப்பழம் வேணும்டா எனக்கு. என்னமோ இன்னும் கொய்யாப்பழ வாசனை அடிக்குது.
இந்தா.
கொடுடா எனக்கு.
இங்க வா.
இது என்ன சத்தம்?
இந்தாடி. இங்க வா. ம்ஹும். இங்க வாடி.
இந்தா, ஓடி ஓடி ஓடி.
ஐ, கொய்யாப்பழம். மம்மி, கொய்யாப்பழம் நீ தான் வச்சிருக்கியா?
விட்றா அவள.
டேய் விடுடா, நான் போய் கொய்யாப்பழம் சாப்பிடணும்.
விட்றா அவள. இந்தா வா.
விடுடா. இப்போ நீ விடுறியா இல்லை உன்னை கடிச்சு வைக்கட்டுமா?
அழகி.
இரு மம்மி, உன்னை கீழே தள்ளி விட்டுட்டு வந்து கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுக்கிறேன்.
ஓடியா ஓடியா ஓடியா. விட்றா.
டேய், விடுறியா இல்லையா? 1, 2, 3. அவ்வளோதான் என் பொறுமை.
ஓடியம்மா வா.
இன்னைக்கு உன்னை கீழே தள்ளிட வேண்டியதான். ரெடி, சரி, கோ.
விட மாட்டேங்கிறானா? வா.
குனி குடு மம்மி கொய்யாப்பழத்தை. கொய்யாப்பழத்தை கொடு மம்மி.
அவனை இழுத்து போட்டு வர அவரு.
இழுக்கிறியா மம்மி நீ?
விட்றா அவளை.
விடுடா குண்டா, விடுடா.
விடுடா.
கொய்யாப்பழத்தை பார்த்தா நான் அந்நியனா மாறிடுவேன்.
அவனை முட்டிக்குவான்.
விடுடா நீ. நான் சாந்தமான அழகி இல்லடா, விட்டுடா.
விட்றா அவளை.
இன்னைக்கு உன்னை கீழே தள்ளுறேன்.
இந்தா, இந்தாடி வா.
இருடி, உன்னை கீழே தள்ளி விட்டாதான் நீ சொன்னபடி கேட்ப.
இங்க வா.
வாவ், கொய்யாப்பழம் டேஸ்டா இருக்கு. மம்மி, இனிமேல் வரும்போது அந்த குண்டானை கூட்டிட்டு வராத. அவன் கொய்யாப்பழம் தரவே மாட்டேங்கிறான். எவ்வளோ டேஸ்டா இருக்கு கொய்யாப்பழம். என்ன மம்மி, கொய்யாப்பழம் இவ்வளோ பெருசா இருக்கு? செம்ம டேஸ்ட்.